அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியின் அன்பு சொந்தங்களே, தேர்தல் சம்பந்தமான விழிப்புணர்வு இப்பொழுது செய்து வருகிறோம். ஏன் தேர்தல் சம்பந்தமான விழிப்புணர்வு செய்து வருகிறோம் என்றால், தேர்தல் தான் இந்த நாட்டிலே சட்டம் இயற்றுகிற இடமாக இருக்கிறது, சட்டத்தை திருத்துகிற இடமாக இருக்கிறது. அப்போ இந்த அரசியல் என்பது மிக முக்கியமானதாக இருக்கு. சட்டமன்றம், பாராளுமன்றம் என்பது குடிமக்களுடைய வாழ்வாதாரத்தை பதிவு செய்கிற இடமாக இருக்கிறது. அந்த சட்டமன்றமும் பாராளுமன்றமும் இன்று பயங்கரவாதிகளின் கையில், மத பயங்கரவாதிகளின் கையில் மாட்டிக்கொண்டு மிகவும் பிற்படுத்த ஒரு பிற்போக்கான ஒரு அரசியலை செய்து வருகிறார்கள். நமக்கு மக்கள் ஆட்சியை கொடுத்துருக்காங்க, அதிகாரத்தை கொடுத்துருக்குறாங்க, இதனால் மக்கள் பயன்படுகிற மாதிரி செயல்பட வேண்டுமே என்கிறது இல்லாமல் ஒரு கொஞ்சம் கூட ஒரு நிதானம் இல்லாமல், அறிவு இல்லாமல், மக்களுக்காக நாம் செய்கிறோம் என்கிற எண்ணம் இல்லாமல் ஒரு சர்வாதிகார போக்கில், குறிப்பாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், தலித்து மக்கள் இவர்கள் மீது கடுமையான ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்துகிற நோக்கத்திலே செயல்பட்டு வருகிறார்கள். ஆனால் இஸ்லாமியர்களோ தலித்துகளோ கிறிஸ்தி கிறிஸ்தவர்களோ என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்றால், நம்ம அவர்களை எதிர்த்து நிற்க முடியாது. தேர்தலில் நின்னா நமக்கு எவன் ஓட்டு போட போகிறான், அதனால் நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் அதிமுகவை ஆதரிப்போம், அல்லது திமுகவை ஆதரிப்போம், அல்லது காங்கிரஸை ஆதரிப்போம் என்கிற ஒரு நிலைப்பாடை தான் எடுத்து வர்றாங்க. திமுகவை ஆதரிக்கிற அப்படிங்கிற நிலைப்பாடில் தான் நம்ம என்ன செஞ்சோம், சென்ற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர்களுக்கு பெருவாரியான மக்கள் வாக்களித்து வெற்றி வாய்ப்பை கொடுத்து முதல்வராக உட்கார வைத்தோம். அப்பொழுது சொன்னார்கள், அதற்கு அடுத்ததாக எங்களுக்கு உள்ளாட்சி, நகராட்சி, ஊராட்சி இந்த தேர்தல்களிலும் வெற்றி வாய்ப்பை தந்தால் இன்னும் நாங்கள் சிறப்பாக நாங்கள் செயல்படுவோம் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு அதிலேயும் வெற்றி வாய்ப்பை கொடுத்தோம். அதற்கடுத்ததாக பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு முழுசாகவும் தந்துவிட்டால் நாங்கள் அப்படியே என்ன செய்வோம், பாஜகவை உருட்டிடுவோம், மிரட்டிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு அதையும் முப்பத்தொன்பது அப்படியே கொடுத்தோம். எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. தமிழ்நாட்டிலேருந்து மொத்தமாக எல்லாத்தையுமே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்ம கொடுத்தாச்சு. வேறு இப்போ கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்டோம். கொடுத்த பிறகும் இன்றைக்கு எந்த ஆட்சி காலத்திலும் இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா என்ன செய்யுதுன்னு சொன்னால் தன்னுடைய சேட்டையை காட்டுகிறது. தமிழ்நாட்டில் சுதந்திரமாக மிருகத்தனமான செயல்களை செய்து வருகிறது. சிக்கந்தர் திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலையை கந்தன் மலை என்கிறது. நாங்கள் அதில் போய் அதை செய்வோம் இதை செய்வோங்கிறான். இப்படி பல்வேறு இடங்களில் வந்து வேற வேற ஆட்சிகளில் இல்லாத அளவிற்கு உண்டான சேட்டைகள்லாம் இப்போ பண்ணுறாங்க. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அதிகாரத்தையும் திமுக அரசுக்கு கொடுத்துட்டோம். இனிமே கொடுக்க வேண்டிய அதிகாரமே இல்லாத அளவுக்கு கொடுத்து முடிச்சிட்டோம். ஆனாலும் அவர்கள் என்ன செய்ய முடியலை, கட்டுக்குள் கொண்டு வர முடியலை, கட்டுப்படுத்த முடியவில்லை, அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. இனியும் யாரை நம்புறது, எப்படி நம்புறது? அதனால நாமளே எதுக்குறது அப்படிங்கிற முடிவு எடுத்துடணும். இப்போ நம்மளே நம்ம நம்மளே எதுக்க வேண்டியதுதான். நம்ம யாரை நம்பினோமோ அவர்களெல்லாம் சரியில்லை. அண்ணா திமுகவை நம்பினா அவன் சரியில்லைன்னா, திமுகவை நம்பினா திமுகவும் சரியில்லை என்கிற போது நாமே எதிர்க்க வேண்டும் என்கிற ஒரு நிலை. நம்மளே வந்து களத்தில் இறங்குவோம், நமக்கான வாக்கை நாம் என்ன செய்வோம், நம்மளுடைய பலத்தை நாம் காட்டுவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் இப்போ எடுத்திருக்கிறது. இப்போ நாம் என்ன செய்யோம், தேர்தலில் இருபத்தி இரண்டு தொகுதி கண்டிப்பாக வேண்டும். அப்படி கண்டிப்பாக தரும் பட்சத்தில் மற்ற தொகுதிகளில் நாம் என்ன செய்வோம், உங்களுக்கு வாக்களிப்போம், எங்களுக்கு இருபத்தி ரெண்டு தொகுதி வேணும்னு கேட்குறோம். அப்படி தரலை, கூப்பிடலை. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலையை பொறுத்த அளவிற்கு, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்த அளவிற்கு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், அதாவது மனிதநேய மக்கள் கட்சியையோ, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கையோ அல்லது எஸ்டிபிஐ கட்சியையோ பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இவங்களெல்லாம் நம்மளோடு இருக்கிறாங்க அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை தான் வச்சுருக்காங்களே தவிர பெரிதாக எந்த மதிப்பும் கொடுக்கறது இல்லை. சும்மா கூப்பிட்டா வருவாங்கப்பா, மேடைக்கு கூப்பிட்டா வரத்தான் போகிறாங்க, ஒரு சால்வையை போட்டால் நிற்க போகிறாங்க, ஏதாவது ஒரு பொறுப்பை கையில் கொடுப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் ஹஜ்ஜி கமிட்டியில் கொடுப்போம், இல்லைன்னா வக்பு போர்டு கமிட்டியில் கொடுப்போம், வக்பு வாரியத்தில் கொடுப்போம், இல்லை வேறு எதுலையாவது என்ன செய்வோம், கார்பரே கார்பரேஷனில் கூட குப்பல்றதுல கூட ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுப்போம், இப்படிங்கிற நிலையில தான் இருக்காங்களே தவிர உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்கிற நினப்பு இல்லை. அப்போ இனிமேலும் அவன் செய்வான் இவன் செய்வான்னு சொல்லி நம்ம காத்து கிடந்தோம் அப்படின்னு சொன்னால் காலம் போய்விடும். நமது சந்ததிகளை அது மாதிரி அடிமைகளாக பழக்கி விட்டுட்டே நாம் போயிடுவோம். எப்போ நான் ஆதரித்தேன் நீனு ஆதரிப்பா அவ்வளோதுன்னு சொல்லி அவனை என்ன செய்வான், பழக்கி விட்டுட்டு போயிடுவோம். அப்போ அந்த பழக்கத்திலிருந்து மாற்று பழக்கமாக இப்போ நம்ம கொண்டுட்டு வரணும். தேர்தலை எதிர்கொள்வது, எங்களுக்கு இருபத்தி ரெண்டு தொகுதி தந்தால், எங்களை மதித்தால் நாங்கள் உங்களை மதிக்கின்றோம், எங்களை மதிக்கவில்லை என்கிற போது நாங்கள் எதிர்த்து களம் காண தயாராக இருக்கிறோம், நாங்கள் எதிர்ப்போம். இல்லை பாஜக வந்துடும், வந்தாலும் எதிர்ப்போம், அவர்களையும் எதிர்த்து நாங்கள் களம் காணுவோம். அவங்க வந்தா அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன ஊழலாக செஞ்சுருக்கோம்? ஊழல் செஞ்சால் உங்களோட தான் தூக்கி உள்ளே வைக்க போகிறான்.
இப்பவும் நீதிமன்றங்களில் மற்ற இடங்களெல்லாம் ஊழல் செஞ்சு உங்களை தான் இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கேன், தேடிக்கிட்டு இருக்கேன், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதற்கான சட்டத்திட்டப்படி என்ன செய்யப்படுது, நடவடிக்கை இதெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அவன் வந்தாங்கன்னா எங்களுக்கு ஆபத்தா, முதல்ல உனக்கு ஆபத்தா? அப்போ உனக்கு ஆபத்து வரக்கூடாது, நீ ஆட்சியில் இருக்கணும்னா உரிய மரியாதை எங்களுக்கு நீ கொடு முதல்ல, அதுக்கப்புறம் நாங்கள் உனக்கு கொடுக்குறோம். இந்த நிலைப்பாடை தான் எடுத்திருக்கோம். இப்படி இந்த நிலைப்பாடை எடுக்கிற போது நம்ம சமுதாயத்தில் இஸ்லாமியர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், ஓட்டை பிரிச்சுருவான். ஓட்டை பிரிச்சு எதிரா யா யார் ஓட்டை பிரிக்கிறா? ஆல்ரெடி நீங்கள் ஓட்டை பிரித்து தானப்பா நிற்கிறீங்க, தனித்தனியாக நிற்கிறீங்க. இன்னும் சொல்ல போனால் திமுகவில் முஸ்லீம் இருக்கான், காங்கிரஸில் முஸ்லீம் இருக்கான், கம்யூனிஸ்டில் முஸ்லீம் இருக்கான், அப்புறம் என்னதெல்லாம் இருக்குது எல்லா கட்சியிலையும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, இன்னும் என்ன விடுதலை சிறுத்தை, அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சி, இன்னும் எத்தனை கட்சி இருக்கோ அத்தனை கட்சியிலையும் முஸ்லீம் தான் பிரிஞ்சு பிரிஞ்சு தான் கிடக்குறான். நாங்கள் எங்கள் நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோம், எப்போ எல்லாரும் ஒன்றா ஓட்டு போடுன்னு சொல்கிறோம். முஸ்லீமாக நம்ம நிற்கிறோம்டா, நம்ம உணர்வு நமக்கான வாக்குகளை ஒருங்கிணைச்சு நீங்கள் எல்லாம் இதில் போடு, எங்களுக்கு போடுப்பா. என்ன நாம் தமிழர்னு இப்போ நிற்க பார்க்காத, நீ நீ திமுகன்னு பார்க்காத, அதிமுகன்னு பார்க்காத, காங்கிரஸ்ன்னு பார்க்காத, கம்யூனிஸ்ட்னு பார்க்காத. இன்னைக்கு நமக்கான உணர்வு நாம் போட்டாகணும். இன்னைக்கு நீ எங்களை விட்டுட்ட அப்படின்னு சொன்னால் நாளைக்கு நீ அவனை பிடிக்க முடியாதுடா, அவன் இப்படித்தான் இருப்பான், இதை விட மோசமாக இருப்பான் என்பதை உணர்ந்து எல்லாரும் ஒன்றுபட்டு ஓ வாக்களிங்க அப்படின்னு ஓட்டுகளை ஒருங்கிணைக்கிறோமா? நாம் ஓட்டை பிரிக்கிறோமா? நாம் ஓட்டெல்லாம் பிரிக்கலை. முதல்ல புரிஞ்சுக்கங்க இந்த விஷயத்தை. அதனால் வருகின்ற தேர்தலில் இன்ஷா அல்லாஹ் இருபத்தி ரெண்டு தொகுதிகளிலே நாம் களம் காண வேண்டும். அதற்கான ஒத்துழைப்புகள், அனைத்து வகையான ஆலோசனைகள், ஒவ்வொரு இஸ்லாமியனும் தனக்கான அந்த சக்தியை, தமக்கான பலத்தை எந்த விதமாக செய்ய முடியுமோ அந்த விதமான பலத்தை எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்க. நீங்கள் தயவுசெய்து கை விட்டுறாதீங்க. தயவுசெய்து நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, அசால்ட்டாக எடுத்துக்கிறாதீங்க, விளையாட்டாக எடுக்காதீங்க, பொடுபோக்குத்தனமாக எடுக்காதீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் சுதாரிச்சு கொள்ளலை, முழிச்சு கொள்ளலை, விழிப்புணர்வு அடையலை அப்படின்னு சொன்னால் உங்கள் உடம்பில் ஓடுவது இஸ்லாமிய ரத்தம் தானா என்று கேட்கின்ற நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டு விடாதீர்கள். இஸ்லாமிய ரத்தமாக இருந்தால் தான் இந்த முடிவு எடுக்க முடியும். எதிர்த்து நிற்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம உள்ளத்தில், நம்மளுடைய உடம்புல இஸ்லாமிய ரத்தம் ஓடுது, ரோசம் இருக்குது. போய் ஓன்ட்டு நாங்கள் அடிமை அடிமை இல்லைடா, எவனுக்கு நம்ம அடிமை கிடையாது. அப்புறம் எதுக்கு அவங்க காலிலே நம்ம விழுகணும்? உன்னை நக்கி பிழைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு ஜனநாயக அடிப்படையிலே வாக்குரிமை இருக்கிறது. எங்கள் வாக்கை நாங்கள் போட்டு போகிறோம். நான் எங்களுடைய செயல்பாடு சரியாக இருக்குமே ஆனால் எங்களுடைய துணை மக்கள் போடுவாங்க, தலித் மக்கள் போடுவாங்க, கிறிஸ்தவ மக்கள் போடுவாங்க.
அந்த வாக்குகளை ஓட்டுகளை எப்படி பெற முடியும் என்கிற ஒரு சக்தி எங்களிடம் இருக்கிறது. நாங்கள் அவர்களை சந்தித்து எப்படி வாக்கு வாங்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். அந்த ஹிக்மத்தான வேலையெல்லாம் நம்ம செய்வோம். முதல்ல இஸ்லாமியர்கள் நீங்கள் வந்து பலகீனப்பட்டு விடாதீர்கள், தைரியமாக துணிச்சலோடு எங்களோடு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்துக்கும் அல்லாஹ் போதுமானவன். உங்கள் நண்பன் சுலைமான் சேத், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியுடைய பொதுச் செயலாளர்.